பல்லோடு சித்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்கு நன்றி. இன்றைய இறை வார்த்தையை உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். இந்த வீடியோ ரெக்கார்டிங் வேலையில் பங்கு வரக்கூடிய ஆசீர்வதிங்க, நாமத்தை மையப்படுத்துங்க. இற்கால சாதம் கரடு தடையெல்லாம் கிடைத்து நான் எனக்கு சில பெருகும்படி ஒப்புக் கொடுக்குறேன். இந்த வார்த்தை பதிவு என்ற ஒவ்வொரு செய்தியும் அநேக மக்களை உயிர் மீட்சி கொண்டு வரணும், மறுரூபமாக்கப்படணும். செய்தி மூலமாக அவர் கர்த்தருடைய நாம மகிமைப்பட நீர் கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த சில நாட்களாக ஆவியின் கனி 1, 9, அறுசுவை கிறிஸ்துவின் தெய்வீக சுவாபங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 7 விதமான சுவாபங்களை தியானிச்சு 8வது சாந்த குணத்தை குறித்து கலாத்தியர் 5வது அதிகாரம் 23வது வசனம், 22, 23 வசனம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். இந்த 8வது சுபாவம் என்ன? சாந்த குணம். நீடிய பொறுமையும் சாந்தமும் ஒன்றை ஒன்று பின்னி இருக்கும். தோத்திரம். நீடிய பொறுமை உள்ளவங்களாக சாந்தமாக ஜீவிக்க முடியும். அநேக விஷயங்களில் கொடூரமான கோபம், மாம்ச வைராக்கியம், இதெல்லாவற்றையும் அதை தாண்டி அது அன்பு மலரை வெளிப்படுத்தும். அந்த மலர் வாசனையை கொண்டு வருமா. அன்புங்கிற மலர், அங்கே அன்பின் சுவாபம். எல்லா மலரும் வாடி போகும். அன்பு அந்த பூ ஒரு நாள் வாடவே மாடாது. அந்த நீடிய பொறுமையும் இந்த சாந்த குணமும் இணைஞ்சி நடக்கும்போது அங்கே ஒரு அன்பு பிரதிபலிக்கிறது. அப்போது கிறிஸ்துவும் அந்த தெய்வீக சுவாபத்தினாலே அவர் நிரப்பப்பட்டிருந்தார். அதை தான் மலை பிரசங்கத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படியாக அந்த பிரசங்கத்தில் வாக்கியங்களை எடுத்து உரைக்கிறார். மத்தேயு 5:5 நினைக்கிறேன். வாசிமா.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள்.
ஆமேன். சாந்த குணம் உள்ளவர்கள் தான் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்தில் பொண்ணு, பொருள், பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டன்னு உலகம் நம்புது. இல்லை, உண்மையான ஆசீர்வாதம் எதுனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் வாயை திறந்து அந்த திரளான மக்களுக்கு மலை பிரசங்கத்தில் அந்த ஓமைகளை எடுத்து சொன்னார், உபதேசங்களை சொன்னார். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் பூமியை சுதந்திரிப்பாங்க. ஆமாம், சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி, குழப்பம் பண்ணி, அடாவடித்தனம் பண்ணி, அராஜகம் பண்ணி, அதெல்லாம் கொஞ்ச காலம்தான் அந்த பூமியில். ஏழைகளை எளியவர்களை ஒடுக்கி அவங்களை துன்புறுத்தி அவங்களுடைய உடைமைகளை பணத்தாலும் பதவியால் கொள்ளையடித்து அப்படி வாழுகிறவங்க ஒரு சில காலம்தான். உலகமே சொல்லுது.
வலியவன் எளியவனை தட்டினா வலியவனை வாசப்படியே தட்டுமா. அதை மாதிரி இன்னைக்கு எளியவர்களுடைய குமுறல், ஏழை எளியவருடைய கண்ணீரை ஆண்டவர் கேட்டு வலியவன் என்று தன்னை உயர்த்தி கொண்டு இன்னைக்கு மக்களை சிறுமைப்படுத்துகிற அந்த கூட்டத்தை கர்த்தர் சந்தித்து அவங்களை இந்த பூமியிலே அந்த எளிய மக்கள் அந்த அடிமைத்தன வாழ்க்கையை கொடுத்து அவங்களை சிறுமைப்படுத்துகிற நிலைமையிலிருந்து அவங்களை விலக்கி விடுகிறார். ஒன்று, மனம் திரும்பி ஆண்டவருடைய தெய்வீக சுபாவங்களுக்கு வருவாங்க. இல்லைன்னா கர்த்தர் அவங்களை அந்த ஸ்தானத்தை விட்டு எடுத்து விடுவார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் பூமியை சுதந்தரிப்பார்கள். இந்த சாந்த குணங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் அன்பு, அந்த கிறிஸ்துவின் அன்பு மன்னிக்குது. அந்த மன்னிப்பை பெற்ற நாம் பிறருக்கு மன்னிப்பை கொடுக்கும்போது தான் சந்தோஷம் இருக்குது. அதுதான் பிறரை மன்னிக்கிறதா உண்மையான அன்பு. கிறிஸ்து நம்ம பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கிட்டாரு. அந்த மன்னிக்கிறது தான் தேவனுடைய மகிமையான குணம். ஒருவரை ஒருவர் நம்ம மன்னிச்சிட்டாலே அந்த அன்பு பெருகிறோம். அதுக்குள்ளே தான் சந்தோஷம் இருக்குது. அதிலிருந்து அன்பு, சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை காத்துக்கொள்ளணும்னா நம்ம பிறரை மன்னிக்கிற அனுபவத்தோடு அதை மறந்துடணும். அதில் ஒரு சமாதானம் வருது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், இப்படிப்பட்ட ஒவ்வொரு சுபாவங்களாக நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்து வர்றதை பார்க்குறோம். சந்தோஷம், அடுத்து சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், இதெல்லாம் அடிப்படையாக அடுத்தடுத்து ஒவ்வொரு ருசிகரமாக அடுத்தடுத்து அடுத்த சுபாவங்களுக்கு கொண்டு வருகிறது. இந்த ஒரு கனியில் இத்தனை அறு சுவைகள் இருக்கிறது. டோட்டலாக முதல் இருக்கிற அந்த அன்பு தான் மிக முக்கியம். அந்த அன்புள்ளவர்களாக இருந்துட்டோம்னா, மன்னிக்கிற சுபாவம் இருந்துட்டாலே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, சமாதானம் வந்துடுது, நெடிய பொறுமை வந்துடுது, தயவு வந்துடுது, நற்குணம் வந்துடுது, விசுவாசம் வந்துடுது. 7 விதமான சுபாவங்களை தாண்டி இப்போ சாந்த குணமாக மாறிடுறோம். நம்ம குணமே சாந்த குணம் மாறிடுது. இயேசு சொன்னார், என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்க, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேங்கிற இயேசுவானவர். ஆண்டவர்கிட்ட வாங்க. இந்த சாந்த குணத்தை எப்படி பெற்றுக்கொள்வது? வாசிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11:29.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேலே ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இதை யாரிடத்தில் பெற்றுக்கொள்வது? பள்ளிக்கூடம் காலேஜ் சேர்த்துருவோமா? இதெல்லாம் உலக பிரகாரமான மனுஷனால் போதிக்கப்படுகிற அந்த அளவு மனுஷனுக்குரிய சுபாவங்களை தான் அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க.
நீங்கள் எந்த உலகத்தில் போய் இந்த சாந்த குணத்துக்கு என்ன படித்தாலும், சமாதானம் பண்ணுவதற்கு என்னதான் பேசி பட்டிமன்றம் எத்தனை அறிவு நாலேஜ்லாம் தேவைதான். அதெல்லாம் நீ பெற்றுக்கொண்டாலும் அவங்களுக்கு மனுஷ அறிவுக்கு மேலான ஒரு அறிவு இருக்குது. படைத்த ஆண்டவர் அவரால் தான் பூரணம், அவர் தான் பூரணமானவர். அப்போ நம்ம ஒரு பூரணத்தை நோக்கி வரணும் அப்படின்னா சமாதானம் கிறிஸ்துவிட தான் இருக்குது. அவர் என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ள, நான் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருக்கிறேன். சிலுவை பாடு மரணத்தின் மூலம் முழு அனுகூலத்திற்காக தம்முடைய சிலுவையில் அந்த பாடுகளை சகித்தார் என்று. வையும் போது வையலை, பாடுபடுத்தும் போது அவங்கள பயமுறுத்தலை, இந்த பாரு அப்படின்னு சொல்லலை. என்ன நடக்கும் தெரியுமா, நான் தேவகுமாரன், இப்போ எனக்கு நீங்கள் இந்த வேதனை கொடுத்தீங்கன்னா உடனே அந்த சாபமெல்லாம் வந்துடணும் மிரட்டலை, பயமுறுத்தலை. அதுக்கு பதிலாக அமைதியாக இருந்தார். மயிர் கத்திற்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஆட்டை போல வாய் திறவாமல் இருந்தார். வாசிக்கலாம், அந்த வசனத்தை கூட வாசிக்கலாம். 1 பேதுரு 2:23 நினைக்கிறேன்.
அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
ம் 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 ஆமாம், நியாயமாக தீர்ப்பு செய்கிற தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜீவனை நமக்குள்ளே வச்சு நமக்கு வருகிற அந்த அநீதியான அநியாய தண்டனை தீர்ப்புகளெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டு அந்த சிலுவையில் ஜீவன் உள்ளவராக பாவத்தை ஜெயித்து அந்த நீதியின்படி நம்ம எந்த அளவுக்கு ஒரு பாவம் செய்தவனுக்கு தண்டனை கிடைக்கிற அந்த தண்டனையே அவர் ஏற்று அந்த நியாய தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு ஒப்பு கொடுத்துட்டார். நல்லா கவனிக்க அந்த செய்தியை. சாந்த குணம் சும்மா வராது, எல்லார்ட்டையும் பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்தில் யாரும் சாந்த குணம் உள்ளவன் கிடையாது கிறிஸ்துவை தவிர. எது சாந்த குணம்? நம்ம மேலே இருக்கிற தண்டனை தீர்ப்பை நியாயத்தின்படி நீதியின்படி நம்ம என்ன தப்பு பண்ணமோ அதுக்கு தேவனிடத்திலிருந்து என்ன நீதியின் தண்டனை வருமோ அந்த தண்டனையே நிறைவேற்றியிருக்கிறார். நீதியுள்ள தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு நம்ம மேலே இருந்த அந்த ஆக்கினையை அவர் செலுத்திட்டார். நீதியான தீர்ப்பை நம்ம என்னென்ன பாவம் செய்தோமோ அதற்குரிய என்ன தண்டனையோ, அது என்ன வேலிவான தண்டனையோ அதை நிறைவேற்றினார். அதனால தான் அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நம்முடைய வாழ்க்கையில் நீதியுள்ள தீர்ப்பை செய்து நமக்கு நீதிமான்களாக மாற்றும்படி அவருடைய இரத்தத்தினாலே அவரால் பாவ மன்னிப்பு பரிசுத்த வாழ்க்கையும் கொடுத்து அவருடைய தெய்வீக சுபாவத்துக்குள்ளே நம்மளை வழி நடத்துகிறார்.
இந்த செய்தியை தொடர்ந்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது நமக்கு முதலீடு செய்தவர் கிறிஸ்துவானவர். முழு மனுக்குலத்துக்கும் அவர் முதலீட்டார். அவர்தான் ஓனர். நமக்காக தன்னுடைய கிரயத்தை செலுத்திட்டார். அந்த கிறிஸ்து மூலமாக தான் இந்த சாந்த குணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவரிடத்தில் இந்த சாந்த குணத்தை நீங்கள் பெற்றுக்கொண்ட பிறகு என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்பதை தொடர்ந்து நாம் தியானிக்க போகிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிற என்கிட்ட வாங்க, என்கிட்ட வந்து கற்றுக்கொள்ளுங்க, உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் வரும். அப்போ நீங்கள் சாந்தமாக வாழ்வதற்கு நீங்கள் எவ்வளவு போராடினாலும் உங்களால் முடியாது. இயேசுவிடத்தில் வாங்க, அவரிடத்தில் வந்து உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருடைய தெய்வீக சுபாவத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. அப்பொழுது உங்களுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இயேசு சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த செய்தியின் மூலமாய் நாங்கள் எல்லாரும் இடத்தை கற்றுக்கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க எங்களை தகுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.